மஞ்சுமா, பாட்டி ஒண்ணு சொன்னா கேப்பல்லம்மா?
என்னது பாட்டி?
என் தங்கம் நான் சொன்னா அப்படியே கேட்டுருவா. அப்படிதானம்மா?
நீ முதல்ல சொல்லு, கேட்கணுமா வேண்டாமா நீ நான் முடிவு எடுக்கேன்.
என் தங்கம் நான் சொன்னா மாறு வார்த்தை பேச மாட்டா. எதிர்த்து ஒரு சொல்லு கூட சொல்ல மாட்டா.
இங்க பாரு பாட்டி, நீ முதல்ல என்னன்னு சொல்லுன்ட்டேன். அதுக்கு பிறகு எடுத்து பேசணுமா வேண்டாமா நீ நான் தான் சொல்லுவேன்.
என் தங்க பிள்ளை, வேற ஒண்ணும் இல்லம்மா. உனக்கு நானும் அம்மையும் ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கோம்.
என்னது மாப்பிள்ளை பார்த்திருக்கியா? ஏம்மா கிழவி என்ன சொல்லுது?
மஞ்சு, எதுக்கு எங்க அம்மைய நீ கிழவிங்க?
உங்க அம்மா கிழவி தானே கோமரியா? கிழவியா கிழவின்னு தான் சொல்லுவேன். அதுவும் இது பண்ண காரியத்துக்கு கிழவின்னு கூட சொல்லக்கூடாது, சரியான சூனியக்கார கிழவின்னு சொல்லணும்.
மஞ்சு, பாட்டி சொல்ல வரத என்னன்னு கேளு. பெரியவியல ஏத்தி ஏத்தி பேசாத.
என்ன கிழவி?
மஞ்சுமா, உனக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கம்மா. அழகான மாப்பிள்ளை இன்னைக்கு உன்னைய பார்க்கறதுக்கு வாரேன். சீக்கிரமா போய் சேலை கட்டி ரெடி ஆகுமா. மாப்பிள்ளை உன்னைய இன்னைக்கு பார்த்த உடனே சொக்கிரணும்.
ஆமா சொக்கிரணும் சொக்கிரணும். ஏம்மா என்னம்மா இதெல்லாம்?
உன்னைய பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரவிய இன்னைக்கு வராவளா மஞ்சு. பாட்டி தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரவிய வராவன்னு சொன்னவ. சீக்கிரமா போய் ரெடி ஆகு போ.
ஏம்மா எனக்கு கல்யாணமே வேண்டாமா, நான் இங்கேயே உன் கூட உன் வீட்டிலே இருந்துக்கிறேன். கல்யாண ஆசைலாம் எனக்கு முடிஞ்சு போச்சு.
மஞ்சுமா, எதுக்குமா அப்படி சொல்லியா? அம்மைக்கு நீ பாரமா இருக்காதம்மா.
எங்க அம்மைக்கு பாரமா இருக்க எங்க அம்மா தலைமையில இருக்கேனே. கிழவி உனக்கு பாரமா இருந்தா சொல்லி நான் அந்த வீட்டை விட்டே போயிடுறேன்.
மஞ்சு, நான் எப்படி எனக்கு நீ பாரம்னு சொல்லுவேன்? அம்மா உன்னை பெத்தவ பத்தி அம்மா. உன்னை கெட்டி கொடுத்துட்டா அவ கொஞ்சம் நிம்மதியா இருப்பா.
ஏன் இப்ப நிம்மதி இல்லாம எங்க போயிட்ட?
மஞ்சு, எதுக்கு இப்படி ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்கா? நீ இப்படி கரையாதுல, என்னாச்சு உனக்கு?
எல்லாத்துக்கும் காரணம் அந்த கிழவியும் கிழவி மோகனும் தான். நான் இனிமே இப்படிதான் இருப்பேன், இப்படிதான் பேசுவேன். நானும் சாதுவா குழந்தை மாதிரி தான் இருந்தேன். என்னை இப்படி ஆக்குனது இந்த கிழவி தான். என் மோய் உனக்கு தான், என் மோய் உனக்கு தான். நீ சின்ன பிள்ளையில என் நெஞ்சில நஞ்ச வச்சுட்டா. இப்போ உனக்கு இல்ல வேற ஒருத்திக்கே நீட்டா.
மஞ்சுமா, அத நானா சொன்னேன். அவன் எப்படி போறதுக்கு பாட்டி என்னம்மா செய்ய முடியும்? அவன் இல்லாட்டியும் உனக்கு அவனை விட அருமையான பையனை நான் பார்த்திருக்கேம்மா. நான் சொல்லி அவனை கல்யாணம் பண்ணிக்க நீயும் நல்லா இருப்ப, நாங்களும் அதை பார்த்து சந்தோஷப்படுவோம்.
நீ வேணா சந்தோஷப்படுவ, நான் சந்தோஷப்பட முடியாது. எனக்கு கல்யாணமே வேண்டாம். வாழ்க்கை முழுக்க நான் இப்படியே இருந்துரு, எனக்கு அதான் பிடிச்சிருக்கு.
மஞ்சுமா, வாழ்க்கை முழுக்க நீ கல்யாணம் பண்ணாம இப்படி சும்மா இருக்கத பாக்குறதுக்காக நான் உன்னைய பெத்தேன். என் பிள்ளைய எல்லாரும் மாதிரி சந்தோஷமா வாழணும்னு தானம்மா ஆசைப்பட்டேன். இப்படி கல்யாணம் வேண்டாம்னு சொன்னா என்னம்மா அர்த்தம்? ஆமா மஞ்சு, உன் வாழ்க்கை பட்ட மரமா போயிருமா.
பேசு கிழவி, நல்ல சென்டிமெண்டா பேசு. பண்றதெல்லாம் வில்லத்தனம். உன் மவன் அந்த குண்டு பொம்பளைய கூட்டிட்டு போகும்போது என்னத்த பண்ணிக்கிட்டு இருந்த நீ? அப்ப என் வாழ்க்கை பட்டமரமா போயிரன்னு உனக்கு தெரியாதோ?
மஞ்சுமா, அம்மைக்காக இந்த கல்யாணத்துக்கு சம்மதிம்மா. நல்ல மாப்பிளம்மா, நல்ல பையம்மா. யாருக்காக இல்லாட்டி அம்மைக்காக பாருமா. நீயும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணும்னு தாம்மா எனக்கு ஆசை. தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கம்மா. இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்கம்மா. சீக்கிரமா போய் ரெடி ஆகுமா. யாருக்காக இல்லாட்டி அம்மைக்காக செய்யுமா. உன்னைய பெத்ததுல இருந்து அம்மா உன்கிட்ட வேற எதுவுமே கேட்டதில்ல. இது ஒண்ணு மட்டும் செய்யுமா. பாட்டி உனக்கு நல்ல மாப்பிள்ளை தான் பார்த்திருக்காவ. கல்யாணம் பண்ணிட்டு நீயும் சந்தோஷமா வாழணும் மஞ்சு. நான் உன்னை ஒண்ணு வெளியூருக்கு கட்டி கொடுக்கலாமா, உள்ளூர்ல தான் கட்டி கொடுக்கேன். தயவு செஞ்சு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிம்மா. நீ சந்தோஷமா வாழ்றத நாங்க பார்க்கணும். ஆமா மஞ்சு, வெளியூருக்கு போனாதாம்மா நீ கஷ்டப்படணும். நாங்க உனக்கு பார்த்திருக்கிறது உள்ளூர் மாப்பிள்ளை தான். நீ இந்த ஊர்ல தான் இருக்க போற. எப்ப நினைச்சாலும் எங்களை வந்து பாத்துக்கிடலாமா. அவியலே உன்னை விரும்பி கேட்காவ. கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருமா. அம்மையே ஆசைப்படியா பாத்தியா?
ம் சரி.
மஞ்சுமா, என் வயித்துல பாலை வாத்தம்மா. போம்மா, சீக்கிரமா போய் ரெடி ஆகு. என்ன சொத்த நேரத்துல பொண்ணு பார்க்க வந்துருவாவ. மாப்பிள்ளை பார்த்த உடனே அசந்து போயிரணும், அந்த மாதிரி ரெடி ஆகுமா போ. எம்மா மஞ்சு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாம்மா. எங்க தம்பியை நினைச்சுக்கிட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாளோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். எப்படியோ சம்மதிச்சிட்டா. இனி என் வாழ்க்கை நல்லா இருக்குமா. ஆமாம்மா, என் பேத்தி ராணி மாதிரி வாழ போறா, நீ பார்த்துக்கிட்டே இரு. அம்மா இருக்கம்மா, எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவேன். ம் சரிம்மா. வரவியலுக்கு ஏதாவது கொடுக்கணும்ல, வாமா, அதை போய் ஏற்பாடு பண்ணுவோம். ம் வாமா போவோம். ஏய் நெட்டமாரி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடி?
என்னது கீதா?
இன்னைக்கு மஞ்சுவை பொண்ணு பார்க்க வராங்களாம்.
என்னடி சொல்றா? அதுக்குள்ளேவா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா?
ஆமா, அப்படிதான் பேசிக்கிட்டியாவ.
ஆமா, உனக்கு யார் சொன்னா?
ராதா தான் சொன்னாடி. அவளுக்கு மஞ்சு சொன்னாலாம்.
அப்படியா? மாப்பிள்ளை எந்த ஊரு?
அது அவளுக்கே தெரியலடி. மாப்பிள்ளை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். அப்புறமா ராதா வந்து சொல்லுவா, கேட்டுட்டு வந்து சொல்றேன்.
ஆமா, ராதா சொல்லி அதுக்கப்புறம் நீ கேட்டுட்டு வந்து சொல்றதுக்குள்ள விடிஞ்சிரும். அவளை யார் கல்யாணம் பண்ண வரான்னு நம்ம தாண்டி முதல்ல பார்க்கணும்.
அப்ப வரியா, தெருமுக்குல போய் நிப்போம்.
அங்க எதுக்கு போனோம்? நேரா ஃப்ரெண்டுன்னு அவ வீட்டுக்குள்ள போயிடுவோம்.
உனக்கு என்னெல்லாம் நடந்ததுன்னு ஞாபகம் இல்லையோ? மஞ்சுவோட பாட்டி நம்ம அம்மாட்ட வந்து சொல்லி எவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு ஞாபகம் இல்லையோ?
அதெல்லாம் போன மாசம் கீதா.
இது இந்த மாசம்.
எந்த மாசமா இருந்தாலும் நடந்தது நடந்தது தானே. மஞ்சுவோட பாட்டி நம்ம மேல கோவமா இருப்பாங்க. அதனால அவங்க வீட்டுக்கெல்லாம் போக முடியாது.
கீதா, அதை என்னமா அவங்க ஞாபகம் வச்சுட்டே இருக்க போறாங்க? நம்மளுக்கே எப்பயோ நடந்த மாதிரி இருக்கு. அது சரியான வயசான கிழவி, அப்பவே மறந்துருக்கும் கீதா. அது மட்டும் இல்லாம அவளை பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர போறாங்க. அந்த சந்தோஷத்துல இதெல்லாம் மறந்துடும். வா, நம்ம அவ வீட்டுக்கே போவோம்.
வீட்டுக்கா?
ஆமா கீதா, அவ வீட்டுக்கு நம்ம என்ன போனதே இல்லையா? எத்தனை தடவை போயிருக்கோம் வந்திருக்கோம். இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தானடி நம்ம போறதில்ல. அதனால இப்போ போலாம் வா.
இப்போ அவ அவங்க வீட்டுல இல்ல, அவங்க பாட்டி வீட்டுல இருக்கா. போன உடனே அந்த பாட்டி எதுக்கு இங்க வந்தீங்கன்னு கேட்கும்.
மஞ்சு கூப்பிட்டா அதனால வந்தோம்னு சொல்லுவோம்.
மஞ்சு தான் கூடவே இல்லையடி.
அது உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், அந்த கிழவிக்கு தெரியாதுல்ல. மஞ்சு தான் பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டான்னு சொல்லுவோம். அதனால ரெடியாகி வந்தோம்னு சொல்லுவோம். நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு போனா கிளவி நம்பிரோண்டி. வா போவோம்.
ம், சரி நெட்டமாரி, வா போலாம். அருணே, அருணே, ரெடி ஆயிட்டியாப்பா?
ம், ரெடி ஆயிட்டமா.
போவோம் ஐயா.
ம், போலாமா, கார்லயே போலாம் வாங்க.
ஆமாப்பா, கார்ல போனாதான் கொஞ்சம் மரியாதையா இருக்கும். பொண்ணுக்கு எவ்வளவு நகைனாலும் போடுவேன்னு அவிய பாட்டி சொல்லிட்டாவே. நம்மளும் கார்ல பந்தாவா போய் இறங்குனா தானே இவ்வளோ செய்யுங்க அவ்வளோ செய்யுங்கன்னு அவியிட்ட கேட்க முடியும். அதனால கார்லயே போவோம். வா அருணு. மஞ்சு, மஞ்சு, ஏய் மஞ்சு. நீங்களா எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? பாட்டி எங்களை மஞ்சு தான் வர சொன்னா. அவளை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாமே, அதுக்கு தான் எங்களை வர சொன்னா. உங்களையே அவ வர சொன்னா?
ஆமாம் பாட்டி, எங்களை தான் வர சொன்னா.
அவளுக்கே இப்பதான் அவள பொண்ணு பார்க்க வராவன்னு தெரியும். அதுக்குள்ள உங்கள்கிட்ட எப்படி சொன்னா?
அது ராதா இருக்கால்ல, அவகிட்ட சொல்லி எங்ககிட்ட சொல்ல சொன்னாலாம். ராதா தான் எங்ககிட்ட சொன்னா.
அப்படியா மஞ்சுவா வர சொன்னா? ஆமா பாட்டி, மஞ்சு தான் வர சொன்னா. எங்க பாட்டி அவள? மேல இருக்க ரூம்ல தான் ரெடி ஆயிட்டு இருக்கா.
ஆ சரி பாட்டி, நாங்கள் போய் மஞ்சுவை பார்க்கோம்.
நம்ம மஞ்சு பிள்ளைய இவ்வளவு ரெண்டு பேர் கூட சேர விடக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா அவளே கூப்பிட்டுருக்காளே, கூப்பிட்டுட்டு போட்டோம். சந்தோஷத்துல கூப்பிட்டாலும் கூப்பிட்டுருப்பா. பொண்ணு பார்க்க வரும்போது ஃப்ரெண்டு வழி இருந்தா ஒரு ஜாலி தானே. ஆள் ஆளுக்கு கிண்டல் பண்ணிட்டு கிடப்பாளுவே. இருந்துட்டு போட்டோம். அலமேலக்கா, அலமேலக்கா, வாங்க ஓனரக்கா. இன்னும் 2 நாள் பொறுத்துக்கிடுங்க, நாங்க எப்படியாவது வாடகை தந்துருவோம். ஆ சரிக்கா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். என்னதுக்கா? என் புருஷன் இன்னைக்கு ரைஸ் மில் பக்கம் போயிருந்தாரு. அங்க உங்க புருஷன் மூட்டை தூக்கிட்டு இருந்தாரா? என்னது, மூட்டை தூக்கிட்டு இருந்தாரா? இல்லையே, எங்கேயோ கணக்கு எழுதுற வேலையெல்லாம் பாக்குறேன்னு சொன்னாரு. இல்லக்கா, ரைஸ் மில்ல மூட்டை தான் தூக்கிட்டு இருந்தாராம். என் புருஷன் பார்த்துட்டு வந்து சொன்னாரு. எப்படி இருந்த மனுஷன் எப்படி கஷ்டப்படியாரேன்னு வருத்தப்பட்டாருக்கா.
அண்ணன் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையோ? இல்ல ஓனரக்கா, நான் கஷ்டப்படுவேன்னு அவர் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாரு. முதல்ல நான் கேட்டதுக்கு பிரஸ் சாவியை அவங்க அப்பா அம்மா தந்துட்டாவேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் துருவி துருவி கேட்ட பிறகுதான் கணக்கு எழுதுற வேலைன்னு சொன்னாரு. ஆனா இப்படி மூட்டை தூக்கி கஷ்டப்படியாருன்னு எனக்கு தெரியாதுக்கா. எல்லாம் எனக்காக தான். வருத்தப்படாதங்கக்கா. எப்படிக்கா வருத்தப்படாம இருக்க முடியும்? ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்து கை நிறைய சம்பாரிச்சவரு இப்ப எனக்காக கஷ்டப்பட்டு மூட்டையெல்லாம் தூக்குறாருன்னு சொல்றீங்க. நினைக்கும் போதே கஷ்டமா இருக்குக்கா. நீங்களும் தானக்கா அண்ணனுக்காக கஷ்டப்படுறீங்க. உங்க வீட்ல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் உங்க அம்மா உங்களை வேலைக்கு அனுப்புனது கிடையாதுன்னு சொன்னீங்க. இப்ப அவருக்காக தெரு தெருவா உட்காந்து ஏதாவது வியாபாரம் பண்ணிட்டு வரியல்ல, அதனாலதான் அண்ணன் உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிருப்பாருக்கா. நீங்க வருத்தப்படாதீங்க. கொஞ்ச நாள்ல உங்க கஷ்டம் எல்லாம் மாறிடும்க்கா. என் புருஷன் வந்து என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தாரா, அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். எனக்கு தெரியாதுக்கா, தெரிஞ்சிருந்தா இந்த வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லியிருப்பேன். அலமேலக்கா, நீங்க அண்ணன்ட்ட எதுவும் கேட்காதங்க, அப்புறம் அவர் வருத்தப்பட போறாருக்கா. நான் போயிட்டு வரேன்க்கா, சீக்கிரமா வாடகை தந்துருங்க. ஆ சரிக்கா. எல்லாம் என்னாலதான், பாவம் அவரு. ஹாய் மஞ்சு.